இன்றைக்கி சமையலுக்கு வந்து கத்திரிக்காய் இருக்குது. நல்லா குண்டு கத்திரிக்காய் பாருங்கள், பச்சை கலர் கத்திரிக்காய். இது கொஞ்சம் பறிச்சுக்கலாம். இது ரெண்டு இருந்துச்சு, அதை பறிச்சுக்கிட்டேன். அப்புறம் ஆரஞ்சு பழம் இருந்துச்சு, இந்த மினி ஆரஞ்சு இருந்தது, அதையும் பறிச்சுட்டேன். Table orange. அப்புறம் லெமன் ஒன்று இருந்தது, அதையும் பறிச்சாச்சு. அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா மதுரை மல்லி இருந்துச்சு. நான் கட்டிங்ஸ் எடுத்து வச்சிருந்தேன் பார்த்தீங்களா, அதுலேருந்து நல்லா குத்து குத்தாக பூத்துட்ருக்கு, அதையும் பறிச்சுக்கிறேன். நான் பூ பறிச்சுட்டு இருக்கும்போது பார்த்திங்கன்னா நல்லா இருட்டிக்கிட்டு இருந்துச்சு வானம், நல்லா காற்றடிச்சுதுங்க, சரியான காற்று. அப்புறம் இங்கே பச்சை மிளகா இருக்குது பாருங்கள், அதையும் பறிச்சுக்கிறேன். கொஞ்சம் ஒன்று ரெண்டு பழுத்து இருந்துச்சு, அதையும் பறிச்சாச்சு. நிறைய பூ வச்சுருக்கு, இனிமேல் தான் நிறைய காய்க்கும். இதுலேருந்து ரெண்டு தடவை நான் harvest பண்ணிட்டேன். அப்புறம் கருவேப்பிலை கொஞ்சம் பறிச்சுக்கலாம். கருவேப்பிலை பறிச்சுட்டு இருக்கும்போதே பார்த்திங்கன்னா நல்லா மழை வந்துருச்சு. அதோட நான் கீழே போயிட்டேன். இப்போ என்னென்ன பறிச்சிருக்கோம் பார்த்திங்கன்னா, ரெண்டு பச்சை குண்டு கத்திரி பறிச்சிருக்கோம், அப்புறம் முள்ளங்கி ரெண்டு, அப்புறம் ஆரஞ்சு, டேபிள் ஆரஞ்சு, லெமன், கருவேப்பிலை இதெல்லாம் பறிச்சிருக்கோம். கத்திரிக்காய், முள்ளங்கி இதெல்லாம் போட்டு இன்றைக்கி சாம்பார் வச்சுட்டேன். சாம்பார் வச்சுட்டு சூடாக சாப்பாடு வச்சுட்டு அப்புறமும் வச்சாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.